நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. KRISHOBA அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு சின்னதாக ஒரு மோட்டிவேஷன். இப்போ நம்ம சில பேர் பார்த்திங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் வாழ்க்கையில் பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த சூழ்நிலையும் அதனை எதிர்கொள்ளும் தைரியம் நம்மிடம் கண்டிப்பாக இருக்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுங்கிற தைரியம் நமக்கு வேணும். நம்மால் சரியாக செய்ய முடியுமா அப்படின்னு எண்ணி அதை செய்ய நம்ம ஒவ்வொரு செயலுக்கும் தயங்குவோம். எதுக்குங்க பயம்? செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த தைரியமாக செய்து முடியுங்க. கண்டிப்பாக வெற்றி உங்கள் வசம்தான். எதற்காகவும் பயப்படாதீங்க. உங்களால் முடியும் என்று உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்க. முயற்சி இல்லாமல் எதையுமே சாதிக்க முடியாது. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் பயந்து கொண்டே இருந்தால் வாழ்வில் வெற்றி அடைய முடியாது. உங்களால் இந்த விஷயத்தை செய்ய முடியுமா அப்படின்னு யாராவது கேட்டால் தன்னம்பிக்கையோடு என்னால் நிச்சயம் முடியும் என்று தயக்கம் இல்லாமல் சொல்லுங்கள். நாம் நினைத்தால் இந்த உலகத்தையே வெல்ல முடியும். விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம்.